பெரும்பாலும் பேரண்ட்ஸ் பிள்ளைகள் கோல் பண்ணி கேட்பாங்க, எங்கட பிள்ளை படிக்கிறானா? உண்மையில பிள்ளைகள், நீங்க எங்களோட இருக்கிற காலம் பிள்ளைகள் ஒன்லி 3 ஹவர்ஸ். ஒரு நாளைக்கு பிள்ளைகள் 3 மணித்தியாலம் தான் எங்கட கண்ட்ரோல்ல நீங்க இருப்பீங்க. வீட்டுல படிக்கிற இல்ல, வீட்டுல முழு நேரமும் போன் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்ப எங்ககிட்ட கேட்ட பிள்ளைகள், நான் எங்கட பேரண்ட்ஸுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறேன் பிள்ளைகள், உங்களோட பிள்ளை படிக்கிறானான்னு நீங்க பார்க்கணும்னு சொன்னா எனக்கும் சொல்லாம உங்களோட பிள்ளைக்கும் சொல்லாம வேண்டிய நேரம் எந்த கிளாஸுக்கு வந்து பாருங்க. அப்ப நான் என்ன செய்றேன், எங்களோட பிள்ளைகள் என்ன செய்து, அதாவது உங்களோட பிள்ளை என்ன செய்யுதுன்றதை கண்ணால பார்க்கலாம். இந்த இயற்கை அனர்த்தத்தால பிள்ளைகள் பெரிய பெரிய கோடீஸ்வரன்கள் வெறும் கையோட பிள்ளைகள் ரோட்டுக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் இழந்தாச்சு. ஒரு குடும்பமாக இருந்த தாய் தகப்பன் பிள்ளைகள், பிள்ளைகள் தாய் தகப்பனை இழந்து, தாய் தகப்பன் பிள்ளைகளை இழந்து நடு ரோட்டுக்கு வந்தாச்சு. இப்பயும் நீங்க படிப்பினை பெறலண்டா இதுல இருந்து விளங்கி கொள்ளுங்க பிள்ளைகள், கல்வி மட்டும்தான் அழியா செல்வம். சரி, வாப்பா பிள்ளைகள் சுகம் இல்லை. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கவலையா இருக்குன்னு சொல்லி. உம்மா இவங்களை படிப்பிக்கிறதுக்காக வேண்டி ஃபாரினுக்கு போயிட்டு இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபா வேலை செய்யறது. அங்க போயிட்டு பிள்ளைகள், நான் வெளிப்படையா சொல்றேன், ஹவுஸ் ஒய்ஃபா போற நிறைய பொம்பளைகள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னா, தூங்குறதுக்கு இடம் இல்லை பிள்ளைகள், அவங்களுக்கு வேற செப்பரேட்டான சாப்பாடு பிள்ளைகள், அங்க உள்ள வீட்டாக்கள் சாப்பிட்டு முடிஞ்சு மிஞ்சிற சாப்பாட்டை தான் சாப்பிடணும். சில பேர் சொகுசாக வாழ்றதா உண்டு. அப்படி இன்னொருத்தர் பீங்கன கழுகித்தான் பிள்ளைகள் உங்க பிள்ளைகளுக்கு ஏண்ட பிள்ளை படிக்கணும்னு சொல்லி சல்லி அனுப்புறது. அப்ப இதை நீங்க உணராம நாங்க எப்படி பிள்ளைகள் உணர்த்துறது? அனாச்சாரம் நடக்கிற முதலாவது இடமே பிள்ளைகள் போன். எந்த நேரமும் கேர்ள்ஸ் கையில போன் இருக்கு. அவங்க வெளியில போறனாக்கா போனை கையில வச்சு ஸ்டைல் இப்ப வந்து ட்ரெண்டிங். இடது கையில போன் இருக்கும் அல்லது இடது காதுல போன் இருக்கும். ரோட்ல நடந்து போவாங்க. அப்படிதான் அவங்க போன் வந்து பாவிக்கணும்னு காட்டித்தான் அவங்க நடந்து கொள்வாங்க. எந்த அளவுக்கு சொன்னா பிள்ளைகள், கிட்டத்துல நடந்த விஷயம். இப்ப போன்ல ஆன்லைன் கிளாஸ் அல்லது ஏதோ ஒரு போன்ல பிள்ளைகள் யாரோ ஒருத்தரோட பழகுறாங்க. அப்ப பழகின பிள்ளைகள் வீட்டுல கொஞ்சம் எதிர்ப்பு, இந்த பொடியனை கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு வீட்டுல வந்து அந்த அவங்களோட காதலுக்கு எதிர்ப்பு, பொம்பளை பிள்ளை அந்த காதலுக்கு எதிர்ப்பு. அப்படித்தானே பிள்ளைகள், நீங்க 16 வயசுல கல்யாணம் முடிக்க ஆசைப்படுவீங்க, பேரண்ட்ஸ் கல்யாணம் முடிச்சு வைப்பாங்களா? இல்ல. ஏன் நீங்க ஒரு நிலைமைக்கு வரணும்னு சொல்லி அவங்க அதை அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு விளங்கப்படுத்துவாங்க. இவ என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா, இந்த பொடியன் அப்ப டிஸ்கஸ் பண்றா, எங்க வீட்டுல உன்னோட சேர்றதுக்கு விருப்பம் இல்லை, ஆகவே உன்னை என்னை பிரிக்க ட்ரை பண்றாங்க, எப்படி நாங்க சேர்றது? அதுக்கு பிறகு இவ யூடியூப்ல பாக்குறா, பிளான் பண்றா, எப்படி சேர்றது, எப்படி சேர்றதுன்னு சொன்ன பிள்ளைகள் சுய கர்ப்பமாக்கும் முறையை கையாளுறான். கடைசியில 2 மாசத்துக்கு பிறகு அவ பிரெக்னன்ட் சொல்லி டெஸ்டிங்ல முடிவெடுக்கப்படுது. எங்க போயிட்டு நீங்களா திருந்தாத வரையில இறைவன் கூட உங்களை திருத்த மாட்டானா. நிறைய மோட்டிவேஷன் செய்வாங்க. மோட்டிவேஷன் செஞ்சு போட்டு 2 மணித்தியாலம் பேசி பேசி பேசினாலும் பேசி போட்டு அம்மாக்கும் மகனுக்கும் இடையில, உம்மாக்கும் மகனுக்கும் இடையில பிரச்சனை. அந்த அம்மாவை மகனை ஸ்டேஜுக்கு ஏத்தி அவங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டா போற படியில ரெண்டு பேரும் சண்டை. இல்ல இந்த விலை கொடுங்க. நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? நீங்க திருந்தாத வரையில உங்களை இறைவன் கூட திருத்த மாட்டானாம்.